யாத்திராகமத்தின் புத்தகம் 25வது அதிகாரம் 8-9 வசனங்கள்.
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும்,
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும்
அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும்,
அதனுடைய எல்லா அப்பா 8-9 சொன்னப்பா.
அவர்கள் நடுவே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
நான் உனக்கு காண்பிக்கும்
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும்
வாசல் ஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக.
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. அதாவது நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வியாபிகர். எபிரேய பாஷையில ஏல் எலோஹிம் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது எங்கும் நிறைந்தவர். உலகத்தான் சொல்றான், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். ஆனா என் வேதம் சொல்வது அவர் எங்கும் நிறைந்திருக்கிற தேவன். அப்போ எல்லா இடத்திலும் வியாபிக்கிற தேவன் நான் அவர்கள் நடுவில் இருப்பதற்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குற எதுக்கு சொன்னாரு? இங்க பரிசுத்த ஸ்தலம் எதை சொல்றாருன்னா, ஆரம்பத்துல ஆசர் கூடாரம், அதான் சபை அப்படின்னு வச்சு ஆலயம். ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு ஒரு சர்ச்சு கட்டு, நான் உங்க நடுவில் என்ன செய்யணும்? அதாவது ஆண்டவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல அடைக்கலாமா அங்கேயே உட்காந்துக்கிற தெய்வமா கிடையாது. அவர் சர்வ வியாபிகர். நம்ம எந்த இடத்துல இருந்து எப்ப கூப்பிட்டாலும் நமக்கு ஒரு பதில் கொடுக்கிற தெய்வம், நமக்கு செவி கொடுக்கிற தெய்வம். ஆனா இந்த இடத்துல ஏன் எனக்கு ஒரு பரிசுத்த வாசஸ்தலத்தை உண்டாக்குன்னு கத்த சொன்னாருன்னா, தன்னுடைய ஜனம் தன்னை விசேஷ விதமாக சந்திப்பதற்கு ஒரு இடத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்த சொன்னார். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சிச்சு? சர்ச், சபை அப்படின்னா என்ன அப்படின்னா, அங்கதான் கர்த்தர் உட்கார்ந்து இருக்கிறார் அர்த்தம் கிடையாது. எல்லா இடத்துலயும் கர்த்தர் இருக்கிறார். நீ நிறைய பேர் அப்படிதான் அந்த மென்டாலிட்டி இருக்கிறதுனாலதான் சர்ச்சுக்குள்ள வந்தா ஒரு தோற்றம், சர்ச்சுக்குள்ள வந்தா ஒரு பயபக்தி, சர்ச்சுக்குள்ள வந்தா ஒரு பரிசுத்த அடையாளம். சபை விட்டு வெளியே போயிட்டா, ஏன்னா சபைக்குள்ள யார் இருக்கிறது? ஐயோ சர்ச்சு, இது சர்ச்சுக்குள்ள நம்ம இப்படி இருக்கக்கூடாது. அப்ப சபைக்கு வெளியே என்ன செய்யலாம்? அப்படி செய்யலாம். ஏன்னா சபைக்குள்ள கர்த்தர் இருக்கிறாரு, சர்ச்சுக்கு வெளியில கர்த்தர் இல்ல. இந்த மனநிலை இன்னைக்கு நிறைய பேத்துக்குள்ள இருக்கிறதுனால தான் சில விஷயங்களை சபைக்குள்ள செய்ய பயப்படுகிற சில விஷயங்களை சபைக்கு வெளியில தைரியமா செய்கிறோம். ஏன் செய்கிறோம்? சர்ச்சுக்குள்ள கர்த்தர் இருக்கிறாரு, சர்ச்சுக்கு வெளியே கர்த்தர் இல்லை.
வேதம் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கவில்லை. எல்லா இடங்களிலும் கர்த்தர் வியாபித்திருக்கிறார். ஆனா சபை அப்படிங்கிறது நாம் எல்லாரும் விசேஷமாக கர்த்தர் சமூகத்தை அவரை தேடி வந்து அவரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு ஒரு தனியான ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்த சொன்னார். உலகத்தில் ரொம்ப பிஸியா இருக்கிற நாம ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி தேவனை தேடி அவரோடு விசேஷமாக அவரோடு ஐக்கியப்பட ஒரு இடத்துக்கு வரும்படியாகத்தான் கர்த்தர் ஆலயம் என்கிறதான ஒரு காரியத்தை ஏற்படுத்தினார். சபை என்பது மனிதன் உருவாக்கினது அல்ல, அது கர்த்தர் ஏற்படுத்தினது. இங்க ஆண்டவர் தான் வாலண்டரியா சொல்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தை டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் கூடாரம் போட்டு அங்கங்க தங்கிட்டு இருக்கிறாங்க. மேகஸ்தம்பம் எழுப்பின உடனே கூடாரத்தெல்லாம் பிரிச்சுட்டு பயணம் பண்ணுவாங்க, டிராவல் பண்ணுவாங்க. மேகஸ்தம்பம் நின்ன உடனே அப்படியே உட்காந்து கூடாரம் போடுவாங்க. இப்ப கர்த்தர் மோசே கூப்பிட்டு சொல்றாரு, இவனுக்கு நடுவுல எனக்கு ஒரு ஆலயத்தை என்ன செய், உண்டாக்கு அப்படின்னார். எதுக்கு அப்படின்னா, நான் நடுவில் என்ன செய்யணும், உலாவணும், வாசம் பண்ணணும். அப்போ இந்த சபை கூடுதல் அப்படிங்கிறது கர்த்தர் விசேஷமாய் பார்க்கிறார். அது ஆண்டுடைய எதிர்பார்ப்பு. அதனாலதான் சபை குறித்து சொல்லும் பொழுது நீங்க எபிரேயர் 10:25 வாசிக்கும் பொழுது, சிலர் விட்டு விடுகிறது போல சபை கூடி வருதலை, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல. அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த நாட்களில முதல் நூற்றாண்டிலே ஆதிசபையின் காலத்திலேயே சிலர் இந்த சபை கூடுதலை ரொம்ப அற்பமா எண்ணினார்கள். சர்ச்சு தானே, இந்த வாரம் இல்லாட்டி இந்த வாரம் இல்லாட்டி அடுத்த வாரம் போவோம், சபை தானே, சர்ச்சு தானே, பாஸ்டர் கேட்ட ஏதோ ஒன்று சொல்ல போறோம். பாஸ்டருக்காக வருகிறவர்கள், 4 பேர் கேட்பாங்க வருகிறவர்கள், தேவைக்காக வருகிறவர்கள், பிரச்சனை மாறி வந்துடக்கூடாதுன்னு சபைக்கு வருகிறவர்கள், இப்படி ஒரு சிலர் அன்னைக்கு இருந்ததுனால அந்த சபை கூட ரொம்ப அற்பம் என்னன்னால பவுல் சொல்றாரு, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்க நினைச்சிடாத. ஏன்னா அது தேவன் எதிர்பார்க்கிறார். சபை கூடுதல், the church fellowship அப்படிங்கிறது தேவன் விசேஷமா எதிர்பார்க்கிறது. நம்ம எப்ப எங்க கூப்பிட்டாலும் கர்த்தர் பதில் கொடுப்பார். ஆனா சபைக்கு வந்து அவரை ஆராதிப்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இப்ப 1 கொரிந்தியர் 3:16 வாசித்தீங்கன்னா, நாமே அந்த ஆலயம். இது ஏன் இப்படி சொல்றேன், அறிமுகத்தை இவ்வளவு விளக்கம் கொடுக்குறேன்னா, இன்னைக்கு மீடியால ரொம்ப நிறைய செய்திகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சர்ச்சுக்கே நீ போகாத, நீயே கர்த்தருடைய ஆலயம் அப்படின்னு நிறைய பேர் பிரசங்கிக்கிறவர்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, நாமே கர்த்தருடைய ஆலயம். ஆலயமாகிய நாம் தேவனை விசேஷமாக தேடி வந்து அவரை ஆராதித்து மகிமைப்படுத்தி ஒரு வார்த்தை கேட்பதற்காக ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை கர்த்தர் உண்டாக்கும்படி பழைய ஏற்பாட்டிலே சொன்னார். அதனுடைய புதிய பரிணாமம் தான் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு உண்டான சபை.
இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு பவுல் நிறைய சபைகளை ஸ்தாபித்தார். அந்த பவுல் மூலமாக தான் கர்த்தர் சொன்னார், நாமே தேவனுடைய ஆலயம். 1 கொரிந்தியர், இந்த கொரிந்தியர் நிருபத்தை எழுதுனது பவுல். பவுல் தான் சொன்னாரு, நாம தான் கர்த்தருடைய ஆலயம்னு. ஆனா அந்த பவுல் தான் நிறைய சபைகளை ஸ்தாபித்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சிச்சு? அப்போ நாம கர்த்தருடைய ஆலயமா இருந்தாலும் நாம எங்க கூடணும் சொல்லுங்க? எங்க கூடணும்? சபை கூடுதல் என்பது கட்டாயம். சபை கூடுதல் ஒரு ஆப்ஷனல் கிடையாது. இந்த வாரம் போலாம், இந்த வாரம் தான் போயிட்டோம்ல, அடுத்த வாரம் லீவ் விட்டுக்குவோம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இந்த வாரம் லீவ் விட்டுக்கலாம். சபை கூடுதல் ரொம்ப நாம அற்பமாய் அசட்டையா நினைக்கிறோம். தேவனை விசேஷமாய் பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவை பாருங்களேன், பூமிக்கு மனுஷனா வந்தாரு. இஸ்ரவேல் பிரமாணத்தின்படி 7வது நாள் ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாள் இஸ்ரவேல் ஜனங்கள் வாரந்தோறும் ஓய்வு நாள் 7வது நாள் எங்க கூடுவாங்க? ஜெப ஆலயத்தில் கூடுவாங்க. இயேசு 33.5 ஆண்டுகள் அந்த பூமியில் இருந்தப்ப வாரம் தவறாமல் ஓய்வு நாளில் எங்க தான் இருந்தாரு? எங்கங்க இருந்தாரு? ஜெப ஆலயத்துக்கு போனாரு. ஏங்க அவர் போகணும்? அவரை தான் ஆராதிக்கிறது சபை. ஆனா அவர் மனிதனாய் பூமிக்கு வந்தப்ப வாரம் தவறாமல் ஆலயத்துக்கு போனார். எருசலேமிலே பண்டிகை கொண்டாடும் பொழுது அந்த பண்டிகைக்கு எருசலேமுக்கு தவறாமல் தேவாலயத்துக்கு போவார். நீ பார்த்தீங்கன்னா 2 முறை எருசலேம் தேவாலயத்தை சுத்திகரிப்பார். அந்த இடத்துல வேதம் சொல்கிறது, தேவனுடைய ஆலய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் கர்த்தர் என்ன செய்ததான் பட்சித்தது. அப்போ இயேசு பூமிக்கு மனுஷனா வந்தப்பவும் ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் அவருக்குள்ள என்ன செய்தது? இருந்தது. தேவாதி தேவன் மனுஷனா பூமிக்கு வந்தப்பவே சபை கூடுதலை ஒரு நாள் அற்பமா எண்ணலன்னா, அற்பமான மனிதர்களாகிய நாம எந்த அளவுக்கு சபை கூடுதலை நாம கனப்படுத்தணுங்கிறத கவனத்துல வைங்க.